ஹலோ சொந்தமே நண்பர்களே, நான் கிருஷ்ணமூர்த்தி. Welcome to கஸ்தூரி மஞ்சள் மணமாலை. ஒவ்வொரு ப்ரொஃபைலையும் நான் வீடியோ மூலமா அறிமுகப்படுத்திட்டு இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு எல்லாமே வீடியோ மூலமா மாறி போச்சு. ஒவ்வொரு ப்ரொஃபைலையும் வீடியோல பாக்குறதுனால உங்களுக்கு அதிகமான புரிதல் ஏற்படும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. அந்த வகையில நம்ம இப்ப பார்க்க போறது ஒரு கவர நாயுடு ப்ரொஃபைலு. தம்பி பேர் வந்து விக்னேஷ். இவர் வந்து நாலு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பிறந்திருக்காரு. சோ இவரை பத்தின டீட்டெயிலே நம்ம இன்னைக்கு பார்ப்போம். Welcome to கஸ்தூரி மஞ்சள் மணமாலை விக்னேஷ்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
சொல்லுங்க, முடிச்சீங்க எங்க ஸ்கூலிங் முடிச்சீங்க?
ஸ்கூலிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரணி ஆரணி கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படித்தோம்.
ஓகே.
டுவெல்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படித்தோம். அதுக்கப்புறம் வந்து எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க மிலிட்ரியில் இருக்காங்க.
ம் ம்
ஸோ அதனால எங்களுக்கும் அந்த மிலிட்ரி பேஸ் கிடைக்கட்டும்ன்றதுக்காக ஆவடியில் சிஆர்பிஎஃப்ன்ட்டு ஒரு ஐடி இருக்கு, அதில் முடிச்சிட்டோம்.
ம் ம் ஓகே.
அதுக்கப்புறம் வந்து ஹெச்எஃப்ல ட்ரை பண்ணோம். அப்போ வந்து யூனியன் ப்ராப்ளம் வந்ததால எங்களுக்கு, அதாவது அதுக்கு அடுத்துக்கு முன்னாடி பேட்சுக்கே வந்து வேலை இன்னும் கிடைக்கல அப்படின்றதால எங்க பேட்ச் எல்லாம் ஹோல்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம் ம்
ஒரு ஒன் இயர் கிட்ட ஃப்ரீயா இருந்தோம்.
ம் ம் ம்
சரி, இதுக்கப்புறம் ஃப்ரீயா இருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்படியே அதுக்கப்புறம் பிஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் போட ஆரம்பிச்சோம். அது முடிச்சதுக்கு அப்புறம் இந்த என்எஸ்டிசின்ட்டு ஒரு மோடி ஒரு ஸ்கீம் போட்டிருந்தாரு, நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட்.
சூப்பர். ம் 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 ம்
அதுல படிச்சு முடிக்கும் போது அது மூலியமா எனக்கு வாட்டர் எக்ஸ்போல ஆப்ஷன் கிடைச்சது.
ம்
அதுக்கப்புறம் இந்த அக்வாமேட்ரிக்ஸ், தெர்மேக்ஸ் அந்த மாதிரி கம்பெனிங்களுக்கு வேலை கிடைச்சது.
ம் ம் சரி.
அதுல போய் சேர ஆரம்பிச்சிட்டோம். அதுல ஒரு த்ரீ இயர்ஸ் கிட்ட அதுல ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். பட் அது லாங்கு, ப்ராஜெக்ட் எல்லாம் வெளியே தராங்க. ப்ராஜெக்ட் போது கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் செவன் மந்த் கிட்ட டெல்லி, அசாம் அங்கெல்லாம் தங்க வேண்டியதாகுது.
ம் ம்
அதனால என்ன பண்ணிட்டோம், வீட்டுக்கு பக்கத்துலேயே கோவில் இருந்தால கோவில் ஒரு ஆப்ஷன் கிடைச்சது அப்போ.
ம்
ஸோ அதனால கோவில்ல சேர்ந்துட்டோம். இப்போ four four and half to five years கிட்ட கோவில்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
இது கோவில்ல நீ சொல்றது பெரியபாளையம் பவானி அம்மன் கோயில்ல ஒர்க் பண்றீங்க.
பெரியபாளையம் பவானி அம்மன் டெம்பிள். ஆமா,
ஓகே, அங்க என்ன ரோல் உங்களுடையது?
அங்க வந்து ட்ரஸ்டி பிஏவா இருக்கேன்.
ட்ரஸ்டினுடைய பிஏவா இருக்கீங்க.
பரம்பரை ட்ரஸ்டி அவங்க, அவங்களுக்கு பிஏவா இருக்கேன்.
ஆ. சோ அந்த கோயில்ல இவருக்கு வந்து அரசு வேலையும் கிடைக்க போகுது இல்லையா?
ஆமா,
ஓகே. சோ உங்க அப்பா அம்மாவை பத்தி சொல்லுங்க. அப்பா எங்க பிறந்து வளர்ந்ததெல்லாம்?
அப்பா எல்லாம் பெரியபாளையம் தான் பிறந்தாங்க. அம்மா வந்து திருவள்ளூர்.
ம் ம்
ஆஹ் அப்பா வந்து நாங்க சின்ன வயசுல இருக்கும்போது இறந்துட்டாரு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் அம்மா தான் பாத்துக்கிட்டாங்க. எங்க அப்பாவோட கடை வீடெல்லாம் இருந்ததால அந்த கடையில இருந்தவங்களை ஷிஃப்ட் பண்ண சொல்லிட்டு அம்மா அதுல ஹோட்டல் வச்சு ரன் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ஓகே.
நாங்க வளர்ந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நாங்க கூட இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம்.
நீங்கன்னு சொன்னா உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேரு?
தம்பிங்க ரெண்டு பேர் இருக்காங்க.
தம்பிங்க.
நாங்க மூணு பேரும் காலேஜ் முடிச்சுட்டு வந்து ஈவினிங்ல கடையை பார்த்துப்போம். வேலைக்கு போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கடையை பார்த்துக்க யாருக்குமே செட் ஆகலை. ஏன்னா ஒவ்வொரு டைம் ஷிஃப்ட் பேஸ்ல மாறி வரும் அப்படின்றதால கடையை வந்து எங்க ரிலேட்டிவ்க்கே ரெண்ட்டுக்கு விட்டுட்டோம்.
ஓகே.
பின்னாடி வீடு வந்து, அதான் கடையை வீடும் ஒட்டினா மாதிரி இருக்கும் எங்களுது. பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே கடை, கடைக்கு பின்னாடியே வீடு.
ம் ம் ம்
ஸோ ரெண்டு கடையும் ஒன்று சேர்த்து இப்போ அவங்களுக்கு பேக்கரிக்கு ரெண்ட்டுக்கு விட்டுட்டோம்.
ம்
நாங்க வந்து வேற ஒரு இடத்துல ரெண்ட்டுக்கு போயிட்டோம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வீட்டு பக்கத்துல பெரிய ஹாஸ்பிட்டல் ஒன்று வந்துருச்சு, சாய் மருத்துவமனைன்னு சொல்லி வந்துருச்சு.
ம் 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 எந்த ஏரியா?
பெரியபாளையம் பஸ் ஸ்டாண்ட், நீங்க பெரியபாளையம் பஸ்ஸை விட்டு இறங்கி நேரா பஸ் மூவ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு நேரா இருக்கிறது எங்க கடை தான்.
சரி சரி.
அது பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல்ன்றதால patient Hariharan sweets and bakery.
கடை பேரு Hariharan sweets and bakeries.
கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு வருஷமா இருக்கு எங்க கடை அது.
உங்களுடைய, அதாவது நீங்க அப்பா அம்மா தொடங்கின.
எங்க ஆமா ஆஹா தாத்தா தாத்தாவும் சித்தப்பாவும் சேர்ந்து தொடங்கினது அது Hariharan sweets and bakery.
Okay, Hariharan sweets and bakeries வந்து நாற்பத்தி மூணு வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. தம்பி வந்து பெரியபாளையம்மன் தம்மன் கோயில்ல ட்ரஸ்டினுடைய பிஏவா இருக்காரு. இவருக்கு வந்து அரசு வேலையும் கிடைக்க போறதா சொல்லி சொல்றாங்க. இவருக்கு கூட பிறந்தவங்க ரெண்டு பேரு. உங்க தம்பிக்கு என்ன பண்றாங்க?
ஆஹ் ஒருத்தர் வந்து லூகாஸ்ல டிவிஎஸ் லூகாஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொருத்தர் வந்து அம்பத்தூர்ல கேட் சென்டர்ல டீச்சரா இருக்காரு.
ஓகே, இப்போ நீங்க இருக்கிறது வாடகை வீடு இல்லையா?
ஆமா, இப்ப நாங்க இருக்கிறது வாடகை வீடு.
இப்போ உங்க இடம் வந்து உங்க சொந்த வீடு பத்தி சொல்லுங்க. அந்த அந்த அது எவ்வளவு பெரிய இடம்?
ஆஹ் வீடு வந்து ஒரு ரெண்டு சென்ட்ல இருக்கு. ஆஹ் தனியா கடை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு ஸ்கொ- நூறு நூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்ல தான் இருக்கும் கடை. ஏன்னா சின்ன சின்ன கடைங்களா தான் இருக்கும்.
சரி,
இதுக்கு அடுத்து கோவிலுக்கு பின்னாடியே வந்து ரெண்டு பிளாட் வாங்கியிருக்கோம். மொத்தம் அது ஒரு ஒ- ஒன்னே கால் கிரவுண்ட் வரும் அது பிளாட்.
சூப்பர். Okay, super. அது வந்து அப்பா பேர்லயா அம்மா அம்மா பேர்ல இருக்கு.
எங்களோட அம்மா பேர்ல தான் இருக்கு. ஏன்னா அம்மா தான் வாங்கினாங்க ஹோட்டல் வச்சதுக்கு அப்புறம். நாங்கெல்லாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சோம், எல்லா காசும் சேவிங்ஸ்ல வந்து அது ஒரு இடமா வாங்கி வச்சிருக்காங்க.
சோ இப்போ நீங்க அரசு வேலை கிடைக்க போறதா சொல்றீங்க. அதனுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? எப்படி உங்களுடைய செல்வாக்கு எப்படி வந்து இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயியா எப்படி இருக்கும்?
ஆக்சுவலா கோவில்னு சொல்லும் போது எந்த ஒரு வேற எதுவுமே சொல்ல தேவையில்ல. எப்படி சொல்றது, எந்த எப்பேற்பட்ட விஐபி இருந்தாலும் கோவிலுக்கு வர போறாங்க. ட்ரஸ்டி கூட இருக்கிறதால என்ன தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
அஃப்கோர்ஸ்.
ஒரு அமைச்சரோ யாரா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ட்ரஸ்டியை பார்க்கும்போது எங் அவர் கூடவே இருக்கிறதால என்னையும் அவங்களுக்கு அறிமுகமா இருக்கும்.
ஆமா, ஓகே,
கோவில் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்றது, ஒரு நல்ல ஒரு சரௌண்டிங் கிடைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும்.
உண்மைதான் உண்மைதான். பெரிய பெரிய கான்டாக்ட் கிடைக்கும்.
விஐபிஸோட கான்டாக்ட்ஸ் கிடைக்கும்.
ஓகே, உங்களுக்கும் ஒரு நிலையான உத்தியோகம் அது.
கண்டிப்பா அதேதான்.
ஸோ உங்களுக்கு வரக்கூடிய மனைவி வந்து படிச்சிருக்கணுமா இல்ல ஏதாவது துறையில இருக்கணுமா? உங்களுடைய பர்சனல் ஒப்பீனியன் ஏதாவது இருக்குமா அதுல?
பர்சனல் ஒப்பீனியன் கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு ஒண்ணும் இல்லை. ஜஸ்ட் ஒரு ஒரு டிகிரி ஆர் பிளஸ் டூ இருந்தாலே போதும்.
ம்
ஏன்னா பேசிக்கா நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண தேவையில்லை. ஏன்னா என்னோட குவாலிஃபிகேஷனும் அந்த அளவுக்கு கிடையாது.
ம் சரி சரி
அதனால எனக்கு வரவங்க என்னோட ஈவனா இருந்தாலும் ஓகே, கொஞ்சம் இதுவா இருந்தாலும் ஓகே. எனக்கு அதுல எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது.
சரி சரி. ஓகே, இது நான் எல்லாருக்கிட்டையும் கேட்கிற கொஸ்டின். உங்களுக்கு பிடிச்ச அரசியல் தலைவர்?
ஆஹ் எனக்கு வந்து கருணாநிதியும் பிடிக்கும், எம்ஜிஆரும் பிடிக்கும்.
ம் எம்ஜிஆர் பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு வீரர்?
ஆஹ் விளையாட்டுல அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
இன்ட்ரெஸ்ட் இல்லை.
என்ன பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டெண்டுல்கர், ரெண்டாவது தோனி, அவ்வளவுதான்.
ம் Okay, super. Okay, பார்த்தோம் இப்போ நம்ம Vignesh very jovial and smiley person. இது இது கோயில்ல ட்ரஸ்டியா ஒர்க் பண்ணிக்கிட்டு பிளஸ் பேக்கரியும் ரன் பண்ணிட்டு இருக்காப்புல. இடமும் ரெண்டு வாங்கி வச்சிருக்காங்க. அந்த பேக்கரி பிளஸ் வீடோட சேர்ந்த சொந்த இடம் இவங்க கிட்ட இருக்கு. ரெண்டு தம்பிங்க இருக்காங்க. சோ அப்பா லேட்டு, அம்மா வந்திருக்காங்க. அவங்க கிட்ட ரெண்டு வார்த்தை பேசுவோம். சொல்லுங்கம்மா. வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க, உங்களுக்கு ஏதாவது பர்சனல் ஒப்பீனியன் இருக்குமா? இப்போ வரக்கூடிய பெண் வந்து ஏதாவது படிச்சிருக்கணுமா இல்ல ஏதாவது
நமக்கு மாதிரி இருந்தா போதும். தம்பி எந்த அளவுக்கு படிச்சிருக்காங்களோ அந்த அளவுக்கு நமக்கு ஒரு ப பன்னெண்டாவது ஒரு டிகிரி இருந்தா போதும். ஏன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு தான்.
ம் ம்
வேலைக்கு போகணுன்ற அவசியம் கிடையாது.
ம்
அப்படி நான் விருப்பப்பட்டாங்கன்னா அவங்களுடைய விருப்பம்.
ம் ம் அவ்வளவுதான்.
நமக்கு ஃபேமிலிக்கு நல்ல இடமா இருக்கணும். அதுதான்.
ஓகே.
நாங்க எதிர்பார்ப்போம், ரொம்பலாம் எதிர்பார்க்கல. ஏன்னா நாங்க கஷ்டத்துல இருந்து முன்னுக்கு வந்தவங்க தான்.
ம் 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 ம்
அதனால அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யட்டும் தாராளமா. நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம் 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 ம்
நம்ம இந்த காலத்துல வந்து இதை கொடுங்க அதை கொடுங்கன்ற அளவுக்குலாம் நாங்க அப்பத்துல இருந்தே எங்க அண்ணன் தம்பி தான் எங்களை வளர்த்தாங்க.
ம் ம்
எங்க அப்பாவை ஞாபகம் கூட கிடையாது எங்களுக்கு.
ம் சரி
அதனால கஷ்டப்பட்டதுனால பெண் வீட்டாரு இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்றது வேற.
சரி.
எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, அவ்வளவுதான்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓகேமா. இல்ல அவருக்கு சமைக்க வருமா பொதுவா?
ஹோட்டல் வச்சிருந்ததால சமைக்க தெரியும்.
என் ஆஹ் அததான் நான் கேக்குறேன்.
அதெல்லாம் சாம்பார், கார சட்னி, வடை அந்த ஐட்டத்துக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ ஆ ஆ.
அதெல்லாம் ஒரு அவசரம்னா இப்ப எனக்கு உடம்பு முடியலன்னா இவங்க மூணு பேர் தான் சமைச்சு கொடுப்பாங்க என்னை பாத்துக்கிறதுக்கு.
ம் சூப்பர்.
எங்க அதாச்சும் எனக்கு பொண்ணு இல்லைன்ற கவலையெல்லாம் எனக்கு கிடையாது. ஏன்னா எங்க மூணு பேருமே பார்த்துப்பாங்க.
ம் ம் ம்
ரெண்டு பேரும் அது நல்லா செய்வாங்க.
ம் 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 ம்
சின்னவர் கொஞ்சம் செய்ய மாட்டாங்க, அதே ஒத்துக்கணும். ஏன்னா நாளைக்கு நம்ம சொல்லிட்டு போய் சொல்லக்கூடாது. சின்னவன் செய்ய மாட்டாங்க.
பையனுக்கும் ஓரளவுக்கு சமைக்கவும் வரும்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ வரக்கூடிய பெண் வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலி. ஏன்னா இவருடைய இது வந்து பார்த்தோம்னா கோயிலு பிளஸ் பக்கத்துலயே வீடு அப்படின்னும் போது ரொம்ப கேஷுவலா வீட்டுக்கு வந்து போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா.
பிளஸ் இவரோட சப்போர்ட் வந்து ஃபேமிலிக்கு அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா அவங்களும் வந்து ஒரு ஹோட்டல் பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது இவருக்குன்னு ஒரு தனியா இடம் வாங்கி வச்சிருக்கிறதா சொல்லி சொல்றாங்க. பார்ப்போம், அதனுடைய கட்டுமானம் ஏதாவது ஐடியா ஐடியா இருக்கா உங்களுக்கு? அதனுடைய எப்ப கட்ட போறீங்க?
தம்பி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான்.
ம் ம்
இப்போதைக்கு அந்த ஐடியா இல்லை. ஏன்னா ரெண்டுமே ஒன்னா செய்ய முடியாது நம்மளுடைய சூழ்நிலைக்கு.
ம் ம் ம்
ஃபர்ஸ்ட் இவருக்கு நல்ல இடமா அமைஞ்சதுக்கு அப்புறம் பொறுமையா விடுக்கணும்.
சூப்பர். ஓகேமா. இன்னொரு விஷயம், நீங்க கவர் நாயுடு, உங்களுக்கு வந்து நான் நடத்தக்கூடிய யாதவர், நாயுடு, ரெட்டி, செட்டி இந்த நாலு கம்யூனிட்டிக்குள்ள உங்களுக்கு பெண் அமைஞ்சா சம்மதமா?
சம்மதம், பரவாயில்ல, கண்டிப்பா ஒன்றும் பிரச்சனை.
தமிழ் யாதவர், தெலுங்கு யாதவரும் சம்மதம். உங்களோட தாலி புடவை என்ன?
அது நான் கட்டத்தாலின்னு சொல்லுவாங்க.
ம்
ஒயிட் கலர் சேரீ வந்து மஞ்சள் துவைச்சு கட்டுவோம்.
ஓகே, நின்னுட்டு தர கட்டி தாலி கொட்டிங்க.
ஆ அதேதான்.
ஓகே, சோ இவங்களுக்கு வந்து யாதவர், நாயுடு, ரெட்டி, செட்டி இந்த நாலு வய அதாவது சமூகத்துக்குள்ள ஒரு நல்ல வரணும்னு எதிர்பார்க்கறாங்க. பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள்ல நண்பர்கள், சொந்த பந்தங்கள் மத்தியில ஒரு நல்ல ப்ரொஃபைல், சிம்பிளான ப்ரொஃபைல் இருந்தா போதும், பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் முடிச்சிருந்தா போதும்னு சொல்லி வந்திருக்காங்க. பாப்போம், நான் கும்பிடுற வேதாத்திரி அருளாசினால உங்களுக்கு கூடி சீக்கிரம் வரன் அமையணுங்கிறது என்னோட நம்பிக்கை. வாழ்க வளமுடன்.